உங்க கிச்சன்ல இருந்து வர்ற அந்த சைங்னு ஒரு சத்தம் கேக்கும்ல, சூடான எண்ணெயில மசாலா பொருட்கள் வெடிக்கிற அந்த அற்புதமான ஓசை, அடுத்த நொடிய வீடு முழுக்க பரவுற அந்த அட்டகாசமான நறுமணம், அதுதாங்க ஒரு சாப்பாட்டோட ஆன்மாதியே தட்டி எழுப்புற ஒரு விஷயம்.
யோசிச்சு பாருங்க, சாம்பார் ஆகட்டும், இல்ல ஒரு கூட்டு, பொரியல் எதுவா வேணா இருக்கட்டும், கடைசியா சேர்க்கிற அந்த ஒரு கரண்டி அந்த டிஷ்ஷோட மொத்த சுவையுமே வேற லெவலுக்கு கொண்டு போயிடும். அந்த மேஜிக் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அந்த மேஜிக்கோட பேரு தாங்க தாளித்தல். இது வெறும் அலங்காரத்துக்காக பண்ற விஷயம் இல்லைங்க, இது ஒரு பக்கா சயின்டிபிக் ப்ராசஸ். இந்தியா முழுக்க தடுக்கா, சோங்குன்னு பல பேர்ல இத சொன்னாலும் இதோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், மசாலா பொருட்களோட உண்மையான சக்திய வெளிக்கொண்டு வர்றது.
சரி, இந்த சயின்டிபிக் ப்ராசஸ்ல ஹீரோ யாருன்னு பாப்போமா? அதுதான் கொழுப்பு, அதாவது நாம பயன்படுத்துற எண்ணெய் அல்லது நெய்.
இப்போ இந்த ஸ்லைட பாருங்க. ஏன் தண்ணிய விட எண்ணெய் தாளிக்கிறதுக்கு பெட்டர்? ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். தண்ணி நூறு டிகிரி செல்சியஸ்ல கொதிச்சு ஆவியாயிடும், அவ்வளவுதான் அதோட கதை. ஆனா எண்ணெயோ நெய்யோ நூத்தி எழுபத்தஞ்சு டிகிரிக்கு மேல சூடாகும். இந்த அதிகமான சூடுதான் சுவைய உருவாக்குற பல கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ ஆரம்பிச்சு வைக்குது. அது மட்டும் இல்லாம மசாலா பொருட்கள்ல இருக்கிற சுவை மூலக்கூறுகள் தண்ணியில கரையறத விட கொழுப்புல தான் ரொம்ப சுலபமா கரையும். இத ஒரு ஃப்ளேவர் டாக்ஸி மாதிரி நினைச்சுக்கோங்க. சீரகம் மாதிரி மசாலால இருக்கிற கியூமினால்டிஹைட் மாதிரி வாசனை மூலக்கூறுகளை இந்த எண்ணெய்ங்கிற டாக்ஸி பிக்கப் பண்ணி சாப்பாடு முழுக்க சமமா டெலிவரி பண்ணுது. இதனால தான் தாளிச்சதை கொட்டினதும் சாப்பாட்டோட ஒவ்வொரு பகுதியிலையும் மணக்க ஆரம்பிக்குது.
நம்ம என்ன எண்ணெய யூஸ் பண்றோங்கிறதும் ரொம்ப முக்கியம். நெய் ஒரு மாதிரி நட்ஸ் சுவைய கொடுக்கும், நல்லெண்ணெய் அதுக்கே உரிய ஒரு தனித்துவமான மணத்தை கொடுக்கும், தேங்காய் எண்ணெய் ஒரு ரிச்சான நறுமணத்தை கொடுக்கும். ஆக கொழுப்பு வெறும் ஒரு மீடியம் மட்டும் இல்ல, அதுவுமே சுவையோட ஒரு முக்கியமான பகுதி தான்.
சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். தாளிக்கிறதுனா எல்லா மசாலாவையும் அள்ளி மொத்தமா போடுறது இல்ல. அதுக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்கு, ஒரு வரிசை இருக்கு. அந்த வரிசைக்கு பின்னாடியே ஒரு சயின்ஸ் இருக்கு. இந்த வரிசை ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொன்னுக்கும் ஒரு வேகிற டைம் இருக்கு. முதல்ல அதிக சூடு தாங்குற கடுகு, அது வெடிச்சதுக்கு அப்புறம் பொன்னிறமாகறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கிற பருப்பு வகைகள், அதுக்கப்புறமா போட்ட ரெண்டாவது செகண்ட்ல கருகி போக வாய்ப்பு இருக்கிற சீரகம், கடைசியா எண்ணெயோட சூட்டை தணிச்சு மத்த பொருட்களை கருகாம காப்பாத்துற நம்ம கருவேப்பில. இது ஒரு பெர்ஃபெக்டான கெமிக்கல் டான்ஸ் மாதிரி. கடுகு வெடிக்கிற சத்தம் நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒண்ணு. ஆனா அது ஏன் நடக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? கடுகுக்குள்ள இருக்கிற ரொம்ப சின்ன அளவு ஈரப்பதம் அந்த சூடான எண்ணெயில பட்டதும் உடனே நீராவியா மாறுது. உள்ளுக்குள்ள அழுத்தம் அதிகமாகி அதை தாங்க முடியாம கடுகு வெடிக்கும்போது அதோட உண்மையான மணம் வெளிய வருது.
அப்போ அந்த டப் டப்புன்னு வெடிக்கிற சத்தம் வெறும் சவுண்ட் எஃபெக்ட் இல்ல, அது ஒரு கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒருவேளை கடுகு வெடிக்கலன்னா அது கசப்பாதான் இருக்கும். அது வெடிச்சாதான் நமக்கு அந்த அருமையான நட்ஸ் மாதிரியான சுவை கிடைக்கும்.
பெருங்காயத்தை எடுத்துக்குவோமே, பச்சையா இருக்கும்போது அதோட வாசனை அப்பா ரொம்பவே காட்டா இருக்கும். ஆனா அதையே சூடான எண்ணெயில போட்ட உடனே அந்த கடுமையான கந்தக சேர்மங்கள் எல்லாம் ஆவியாகி பூண்டு, வெங்காயம் மாதிரி ஒரு மென்மையான உமாமி சுவைய அது கொடுக்குது. இதே மாதிரி தாங்க மத்த பொருட்களும். பருப்பு பொன்னிறமாகிற அந்த நிகழ்வுக்கு பேர் தான் மெய்லார்ட் ரியாக்ஷன். அதுதான் அந்த வறுத்த சுவைய கொடுக்குது. காஞ்ச மிளகால இருக்கிற காரம் எண்ணெய் முழுக்க பரவுது. கருவேப்பில போட்ட உடனே மொறு மொறுப்பாகி அதோட நறுமணத்தை லாக் பண்ணிக்குது. பாருங்க, ஒவ்வொரு ஸ்டெப்லயும் Chemistry இருக்கு. சரி, தாளிக்கிறது வெறும் டேஸ்டுக்கும் வாசனைக்கும் மட்டும்தானா? இல்லவே இல்ல. அதுக்கு பின்னாடி ஆழமான ஊட்டச்சத்து மற்றும் செரிமான நன்மைகளும் ஒளிஞ்சிருக்கு. இந்த சார்ட் ஒரு சூப்பர் உதாரணம். மஞ்சள் எவ்ளோ நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுல இருக்கிற குர்குமின் அப்படிங்கிற சக்தி வாய்ந்த சத்து நம்ம உடம்புல முழுசா சேரணும் இல்லையா? அது தனியா சாப்பிடும்போது நம்ம உடம்பால அதை சரியா உறிஞ்சிக்க முடியாது. ஆனா அதையே கொழுப்புல, அதாவது எண்ணெயில சேர்த்து சூடுபடுத்தும் போது நம்ம உடம்பு அதை உறிஞ்சிக்கிற திறன் பல மடங்கு அதிகமாகுது.
இது மட்டும் இல்லாம நம்ம தாளிப்புல சேர்க்கிற சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த நல்ல விஷயங்களை தாளிக்கிறது மூலமா பருப்பு, கிழங்கு மாதிரி கனமான உணவுகள் முழுக்க பரவ சேரும். இது மட்டும் இல்லாம பல மசாலா பொருட்களுக்கும் ஆன்டி மைக்ரோபியல் குணமும் இருக்கு. நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் இருந்திருக்கு பாத்தீங்களா? இப்போ நாம இந்த ஆய்வோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நீங்க உங்க கிச்சனை பாக்குற விதமே நிச்சயம் மாறப்போகுது.
ஆமாங்க, முக்கியமான விஷயம் இதுதான். இந்த அறிவியலை நாம புரிஞ்சுக்கிட்டா நாம வெறும் ரெசிபிய ஃபாலோ பண்ற ஒரு குக்காக இல்லாம சுவைய உருவாக்குற ஒரு கெமிஸ்டா மாறிடுறோம்.
ஆமா, நீங்க தாளிக்கும் போது என்ன பண்றீங்க தெரியுமா? ஒரு Chemistry லேப்ல பண்ற மாதிரி நீங்க கரைதிறன், வெப்பநிலை, வேதிவினைகளோட வேகத்தையெல்லாம் கண்ட்ரோல் பண்றீங்க. நீங்க ஒரு ஃப்ளேவர் இன்ஜினியர். அதனால அடுத்த முறை அந்த கடுகு வெடிக்கிற சத்தத்தை கேட்டீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வெறும் சமையல் இல்ல, அது ஒரு அற்புதமான அறிவியல் பரிசோதனை. சரி, உங்க கிச்சன்ல இது மாதிரி வேற என்னெல்லாம் அறிவியல் மேஜிக் ஒளிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.